பிதற்காரகன் சூரிய பகவான். இந்த பிதிரு சாபமும் பிதிரு தோஷமும் ஒரு ஜாதகத்தை இணைஞ்சிருந்தாலே அது எல்லா விதமான காரியத்தடையும் நமக்கு கொடுக்கும். உத்தியோகம், வியாபாரம், தொழில், படிப்பு எல்லா விதத்திலும் அது தடைகளை தான் நமக்கு கொடுக்கும். அதனால் பிதற்காரகன் சூரிய பகவான் தான் இதுக்கெல்லாம் அதிபதி. அதனால் நித்தியமும் சூரிய வழிபாடு பண்ணணும் அப்படின்னு ஆகம ரீதி இது. இதுக்காக ஆலயத்துக்கு செய்ய வேண்டாம். உதிக்கிற சூரியனை கையெடுத்து கும்பிட்டாலே ஒரு பலன் இது நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். நம்ம பரம்பரை நல்லா இருக்கும், நம்ம வம்சாவளி நல்லா இருக்கும். இந்த ஆலயத்தில் சூரிய பகவான் தனி சிறப்பு. இந்த ஆலயத்திலுமே சூரிய பகவான் வந்து சிவபெருமானுக்கு எதிர்மாறே இருக்க மாட்டார். இந்த ஆலயத்தில் மட்டும்தான் அந்த சிறப்பே. குறிப்பாக ஒரு ஜாதகத்தில் வந்து சூரிய பகவான் உச்சமாக இருந்தாலும் சரி, சூரிய பகவான் நீச்சமாக இருந்தாலும் சரி, சூரிய பகவான் ஆட்சி பெற்றிருந்தாலும் சரி, இந்த அமைப்பு உள்ளவர்களுக்கெல்லாம் சூரியனுடைய ஆதிக்கம் இருக்கும். சூரிய பகவான் ஆதிக்கம் இருந்தாலே அது பித்ருதோஷம் அப்படின்னு சொல்லுவார். சூரிய பகவான் இந்த சிவபெருமான் வழிபட்டத்தாலே நாம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பித்ருதோஷமானது நிவர்த்தி ஆகும். வந்தே சூரிய ஷடாங்க மணிநயனம் வந்தே முகுந்த பிரஜம் வந்தே பக்தஜந்த வதர வந்தே சிவம் சங்கரம் சிவாபியுர்மஹ. இந்த ஆலயம் திரு பரிதிநியமம் என்று சொல்லக்கூடிய Parithiappar Kovil ஆகும். தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு வட்டத்தைச் சேர்ந்த பரிதிநியமம் Parithiappar Kovil. சூரிய பகவானே ஆத்மார்த்த பூஜை பண்ண ஸ்தலம் இது. சூரிய பகவான் சிவபெருமானுக்கு அருகில் எதிர் திசையில் இருப்பார். எந்த ஆலயத்திலும் இந்த அமைப்பு இருக்காது. இங்க மட்டும்தான் இதை பார்க்கலாம். கார்த்தால உதயாதி பூஜை சூரிய பகவானுக்கு தான், அதுக்கப்புறம் தான் சுவாமிக்கு சிவபெருமானுக்கு, அப்புறம் தான் பூஜையே. சூரிய பகவான் இந்த சிவபெருமான் வழிபட்டத்தாலே இந்த ஆலயத்தில் நாம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பித்ருதோஷமானது நிவர்த்தி ஆகும். குறிப்பாக ஒரு ஜாதகத்தில் வந்து சூரிய பகவான் உச்சமாக இருந்தாலும் சரி, சூரிய பகவான் நீச்சமாக இருந்தாலும் சரி, சூரிய பகவான் ஆட்சி பெற்றிருந்தாலும் சரி, இந்த அமைப்பு உள்ளவர்களுக்கெல்லாம் சூரியனுடைய ஆதிக்கம் இருக்கும். சூரிய பகவான் ஆதிக்கம் இருந்தாலே அது பித்ருதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஜாதகத்துல சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான், சூரிய பகவான் இந்த கட்டங்களில் சூரிய பகவான் இணைஞ்சிருந்தாலே அது பித்ருதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பரம்பரைக்கே ஏற்படக்கூடிய தோஷங்கள். அடுத்ததாக பிதற்காரகன் சூரிய பகவான் அப்படிங்கிறதுனால நாம நித்தியமே சூரிய வழிபாடு பண்ணணும். அதுதான் சூரிய பகவான் நமக்கு ஆத்மார்த்த பலனை நமக்கு கொடுப்பார். அதெல்லாம் செய்யாமல் விட்டு போனால் பித்ருதோஷத்துக்கு நாம ஆளாயிடுறோம். அந்த பிதற்கடனை நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னா மாதந்தோறும் அமாவாசை விரதம் இருக்கணும். வருஷத்தில் முன்னோர்கள் திதி கொடுக்கணும். அடுத்ததாக சூரிய வழிபாடு பண்ணணும். இதெல்லாம் நம்ம சரியாக பண்ணிக்கணும். முன்னோருக்கு சரியாக தர்ப்பணம் பண்ணால் திதி கொடுக்காம விட்டு போனால் அது பிதிர் சாபம் அப்படின்னு சொல்லி. இந்த பிதிர் சாபமும் பிதிர் தோஷமும் ஒரு ஜாதகத்தை இணைஞ்சிருந்தாலே அது எல்லா விதமான காரியத்தடையும் நமக்கு கொடுக்கும். உத்தியோகம், வியாபாரம், தொழில், படிப்பு எல்லா விதத்திலும் அது தடைகளை தான் நமக்கு கொடுக்கும். அதனால் பிதற்காரகன் சூரிய பகவான் தான் இதுக்கெல்லாம் அதிபதி. அதனால் நித்தியமும் சூரிய வழிபாடு பண்ணணும் அப்படின்னு ஆகம ரீதி இது. இதுக்காக ஆலயத்துக்கு செய்ய வேண்டாம். உதிக்கிற சூரியனை கையெடுத்து கும்பிட்டாலே ஒரு பலன் இது நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். நம்ம பரம்பரை நல்லா இருக்கும், நம்ம வம்சாவளி நல்லா இருக்கும். இதுதான் ஒரு சூரிய வழிபாடுங்கிறது ஒரு பூஜை பலன். அதே மாதிரி இந்த ஆலயத்தில் வந்து நாம் வழிபாடு பண்ணினோமானால் பித்திருக்கடன் நீங்கும், பித்ரு தோஷம் நீங்கும், பிதிர் சாபம் நீங்கும், எல்லா விதமான காரியங்களும் கைகூடும். அப்படிதான் இந்த ஆலயம் சிறப்பே. தமிழ் மாச பரப்பு ஒவ்வொரு மாசமும் இந்த ஆலயத்தில் வந்து வீதி பிரதர்ஷனம் வருவா. அதாவது கிரிவலம் எப்படி பண்றாலோ அதே மாதிரி வீதி பிரதர்சனம் அப்படின்னு சொல்லுவா. 48 முறை 4 வீதியும் வளம் வந்து இந்த சிவபெருமானை தரிசனம் பண்ணால் அந்த பிதற்கடன் நீங்கும் அப்படின்னு தான் சிறப்பு. அதனால வீதி பிரதர்சனம் 48 முறை இது வலம் வந்து சிவபெருமானை வழிபடும். இந்த ஆலயம் மூவாறு பாடப்பட்ட ஸ்தலம். கீழ்வேங்கை நாடு என்று சொல்லக்கூடிய 18 கிராமத்தை சேர்ந்த ஒரே ஆலயம் இந்த ஆலயம். பாஸ்கர கஷேத்திரம் அப்படின்னு சொல்லுவார். பஞ்சபாஸ்கர கஷேத்திரங்கள்ல இது ஒரு கஷேத்திரம். சுவாமி சிவபெருமான் சுயம்பு மூர்த்தி. ராவனுடைய முன்னோர் சிபி சக்கரவர்த்தி அவரால் கட்டப்பட்டதான் இந்த ஆலயம், சிவனுடைய கருவறை. இந்த ஆலயத்தில் துவஜசம்ப முறையில் மகாகணபதி, அடுத்ததாக அதிகார நந்தி, அப்புறம் துவாரபாலகர், சிவபெருமான் மூலவர். எதிர் திசையில் சூரிய பகவான். அர்த்த மண்டபத்தில் எதிர் திசையில் சூரிய பகவான் இருப்பார். இதை எங்கேயுமே நீங்க பார்க்க முடியாது, இந்த ஆலயத்தில் மட்டும்தான். அடுத்ததாக நால்வர் அப்பர் சுந்தர மாணிக்க வாசகர், இது பாடல்பட்ட ஸ்தலம் அப்படிங்கிறதா இங்கே அப்பர் சுந்தர மாணிக்க வாசகர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இருப்பார். அடுத்த கோஷத்தில் தட்சிணாமூர்த்தி சுவாமி, அடுத்தது மகாகணபதி, மகாவிஷ்ணு, ஆஞ்சநேயர், முருகப்பெருமான். இந்த முருகப்பெருமானுக்கு எதிர்மாறி மகாவிஷ்ணு இருப்பார். எது தாத்பரியம் அப்படின்னா சுவாமி சுயம்புமூர்த்தி அப்படிங்கிறது பழமையான ஆலயத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாகும். ஏன்னா ஒரு கோஷத்தில் பார்த்தீங்கன்னா லிங்கோத்பவர் இல்லை அர்த்தநாரீஸ்வரர் தான் இருப்பார். இந்த ஆலயத்தில் மட்டும் மகாவிஷ்ணு இருப்பார். பக்கத்தில் ஆஞ்சநேயர் இருக்கார். மகாவிஷ்ணு இருக்கிறதுனால ஆஞ்சநேயர் பக்கத்தில் இருப்பார். அடுத்தது கோஷத்தில் பிரம்மா, துர்க்கையம்மன், 3 சண்டிகேஸ்வரர், மகாலட்சுமி, 3 சண்டிகேஸ்வரர் இந்த ஆலயத்தில் நீங்கள் பார்க்கலாம். 3 சண்டிகேஸ்வரர் அப்படின்னா இந்த ஆலயத்தில் வந்து மட்டும்தான் அதையும் நீங்கள் பார்க்கலாம். சூரியன் சுயம்புமூர்த்தி அப்படிங்கிறதுனால தேஜ சண்டிகேஸ்வரர், தேஜஸ் அப்படின்னா சூரிய ஆதிக்கம் அப்படிப்பட்டதுனால தேஜ சண்டிகேஸ்வரர் அப்படிங்கிற பேர். அடுத்தது சூரிய சண்டிகேஸ்வரர், சிவ சண்டிகேஸ்வரர் பொது. அதாவது 3 சண்டிகேஸ்வரர் இந்த ஆலயத்தில் இருப்பார்.
வலம் வந்தால் நடராஜர் பெருமாள், அடுத்ததாக சரஸ்வதி அம்பாள், அடுத்தது அம்பாள் சன்னதி மங்களாம்பிகை, சர்வமங்கலத்தையும் கொடுக்கக்கூடியவள் மங்களநாயகி. இந்த மங்களாம்பிகை இந்த ஆலயத்தில் ரொம்ப சிறப்பாக இருப்பார். அடுத்ததாக எதிர்மாறி நந்தி பகவான், சண்டிகேஸ்வரி, நவகிரகம், அடுத்ததாக கால பைரவர், இதெல்லாம் இந்த ஆலயத்தில் சுவாமிகள்லாம் இருக்கா. அதே பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தில் வந்து தமிழ் மாச பருவ கிரிவலம் வந்து வழிபாடு பண்ணினோமானால் இந்த முன்னோர்கள் சாபம் நீங்கும் அப்படின்னு இந்த ஆலயத்தை சிறப்பு. இந்த ஆலயத்தில் எல்லாரும் வாங்க, சுவாமியோடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக பெறுங்க. இந்த ஆலயம் வந்து பங்குனி உத்திரம் பிரம்மோற்சவம் 10 நாள் திருநா. இந்த 10 நாள் பிரம்மோற்சவம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு 50,000 மக்கள் கூடுவா இந்த ஆலயத்தில். அறுபடை வீட்டுக்கு சமமான முருகன் இங்கே இருக்கிற முருகப்பெருமான். ஏன்னா அந்த முருகப்பெருமானுக்கு அந்த காவடி நிகழ்ச்சியை நீங்கள் பார்க்கலாம். கார்த்தால 6 மணிக்கு ஆரம்பிக்கிற பாலாபிஷேகம் சாயந்தரம் 6 மணி வரைக்கும் பாலாபிஷேகத்தில் தான் இருப்பார். எனி டைம் பாலாபிஷேகம் தான் இந்த முருகப்பெருமானுக்கு. ரொம்ப சிறப்பான முருகன் இந்த ஆலயத்தில். இது எடுத்துக்காட்டாக பங்குனி உத்திரம் பிரம்ம உற்சவமே. அடுத்ததாக சித்திர பௌர்ணமி 10 நாள் மாசாந்திர உற்சவம் எல்லாமே இங்கே சிறப்பாக இருக்கும். காலை நடை திறப்பு 6:30 மணிக்கு, உச்சிகாலம் 12 மணிக்கு, 12 மணிக்கெல்லாம் உச்சிகாலம் மணிக்கு நட சாத்திடுவோம். அடுத்ததாக 4 மணிக்கு சாயரட்ச 5:30லேருந்து 6:30க்குள்ள, 8 மணிக்கு அர்த்த ஜாமம், 8:30 மணிக்கெல்லாம் நட சாத்திடுவோம். மற்றபடி ஞாயிற்றுக்கிழமையில சிறப்பு பூஜைகள், சிறப்பு வழிபாடெல்லாம் நடக்கும். இந்த ஆலயம் அறநிலைத்துறை கட்டுப்பாட்ட ஆலயமாகும். கேவை நாட்டுக்கு சொந்தமான கோவிலாகும். இந்த ஆலயத்தில் வழிபாடு பண்ணினால் நாம சங்கதி அருணா இருக்கும், சகல தோஷ நிவர்த்தி ஆகும். அப்படிதான் இந்த ஆலயத்தில் சிறப்பு.